தொகுதி சீரமைப்பு என்கிற பெயரில் தென் மாநிலங்களை திட்டமிட்டு வஞ்சிப்பதற்கு மோடியின் சர்க்கார் ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. ஆற்றூரில் இருக்கிற உங்களுக்கு நான் அதை பந்தி வைக்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் நாம் தொகுதி சீரமைப்பில் நம்முடைய திருவட்டார் தொகுதியை இழந்தவர்கள். நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முக்கியமான கோவில் அது. சிவாலய தரிசனத்திற்கு சாலி ஓட்டம் ஓடுகிறவர்கள் தரிசிக்கின்ற திற்பரப்பு மகாதேவர் கோவில், பொன்மனை சிவன் கோவில், குமரி மாவட்டத்தின் குற்றாலம் என்று இன்றைக்கு சர்வதேச யாத்ரீகர்கள் படையெடுக்கின்ற திற்பரப்பு நீர்வீழ்ச்சி, கோதையார் அனல் மின் நிலையம் என்று இந்த மாவட்டத்தினுடைய அடையாளங்களாக இருக்கின்ற எல்லா பகுதிகளும் இந்த திருவட்டார் தொகுதியில் தான் இருக்கிறது. இன்றைக்கு திருவட்டார் தொகுதி இல்லை. பாதி பத்மநாபபுரம் தொகுதியோடும் மீதி குளச்சலோடும் இன்றைக்கு இணைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தொகுதி சீரமைப்பு செய்ததன் மூலம் வரலாற்று சிறப்பு மிகின்ற திருவட்டார் தொகுதியை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். நாளைக்கு தொகுதி சீரமைப்பு என்கிற பெயரால் மக்கள் தொகை விகிதாச்சார கணக்கெடுப்பில் அந்த பங்கீடை செய்வதற்கு டெல்லி முன்வருமானால் முப்பத்தொன்பது தொகுதிகளை வைத்திருக்கிற தமிழ்நாடு முப்பத்தொரு தொகுதிகளாக சிரித்துவிடும். மனோகரமான மலையாளம் தன் இருப்பை இழந்துவிடும். கர்நாடகத்திற்கு ஆபத்து, புதிதாக பூத்த தெலுங்கானாவுக்கு ஆபத்து, ஆந்திராவுக்கு ஆபத்து, ஏன் புரட்சிகள் சூழ்கொள்ளுகிற மேற்கு வங்காளத்திற்கு ஆபத்து, ஒடிசாவிற்கு ஆபத்து. இந்த மாநிலத்தின் முதலமைச்சர்களுக்கு அண்ணன் STALIN கடிதம் எழுதியது மட்டுமல்ல, தான் எழுதிய கடிதத்தை அவர்களிடம் சமர்ப்பிக்க திமுகவின் முக்கிய நிர்வாகிகளை அவர்களை சந்திப்பதற்கு அனுப்பினார். இன்றைக்கு எனக்கு மாலை நான் மேடைக்கு வந்ததற்கு பிறகு எனக்கு கிடைத்த செய்தி, தொகுதி மறுசீரமைப்பை இன்றைக்கு திட்டமிட்டு தென்னகத்தை வஞ்சிக்க நினைக்கின்ற ஒன்றிய அரசை இன்றைக்கு கேள்வி கேட்கிற STALIN கேள்வியை, அவர் நடத்துகிற இந்த அரசியல் வேள்வியை இந்தியாவில் இருபது கட்சிகள் அங்கீகரித்திருக்கின்றன என்று செய்தி வருகிறது.
இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டம் சென்னையில் நடைபெறுகிறது, ஐடிசி கிராண்ட் ஹோட்டலில். அந்த கூட்டத்திற்கு அண்ணன் STALIN ஏற்பாடு செய்திருக்கிறார். நான் நாடாளும் பிரதமரை ஆற்றூரில் நின்று கொண்டு வணங்கி கேட்கிறேன், மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் நீங்கள் தொகுதி வர மறு மறுசீரமைப்பு செய்தால் நாங்கள் பாதிக்கப்படுவோம் என்ற குரல் உங்கள் காதில் ஏன் இன்னும் விழவில்லை? ஆட்டுக்குட்டி ANNAMALAI சொல்லுகிறார், அப்படி ஒரு திட்டமே எங்களிடத்தில் இல்லை என்று. நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், அப்படி ஒரு திட்டம் இல்லை என்றால் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்திருக்கின்ற இந்த பாராளுமன்ற கட்டிடத்திற்கு பதிலாக இருபத்தையாயிரம் கோடி ரூபாயை செலவழித்து சென்ட்ரல் விஸ்தா என்கிற பெயரில் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்வதற்கு ஒரு புதிய பாராளுமன்றத்தை கட்டிடத்திற்கான தேவை எங்கிருந்து வந்தது? இதற்கு பதில் சொல்லுங்கள். நான் அமெரிக்கா சென்றிருக்கிறேன், France, Canada, Australia, Kuwait, Dubai, Abu Dhabi, Seychelles, Singapore. என்னுடைய இளைய அனுபவத்தில் நான் பல நாடுகளுக்கு போய் வந்து விட்டேன். ஆற்றூரில் ஒன்றை பதிவு செய்கிறேன், உலகத்தில் எந்த நாட்டிலும் இந்திய பாராளுமன்றத்திற்கு இணையான கட்டிடம், வசீகரமும் வலிமையும் வனப்பும் உள்ள கட்டிடம் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை. அந்த கட்டிடம் இருக்கிற பொழுதே எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பேர் உட்கார்வதற்கு நீ புதிய பாராளுமன்றத்தை கட்டினாய் என்று சொன்னால் நீ தமிழ்நாட்டையும் தென் மாநிலங்களையும் திட்டமிட்டு ஒதுக்குகிறாய் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். எல்லோரும் பேசாமல் இருந்தார்கள். பேசா பொருளை பேச துணிந்தேன் என்றான் பாரதியார். அந்த பேச துணிகிற ஒரே ஆண்மை உள்ள முதலமைச்சர் இந்திய அரசியலில் எங்கள் அண்ணன் STALIN. இந்திய அரசியலின் தட்பவெட்பம் ஒரு கொதி நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு STALIN அந்த விதியை இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிறார். கலைஞர் பெறாத பெருமையை, கலைஞர் எட்டாத உயரத்தை, கலைஞர் சாதிக்காத சாதனையை தமிழ்நாட்டில் அண்ணன் STALIN இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்.